எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புகையும் கொலை கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். ஏய் வள்ளி நில்லு புள்ள அப்படின்னு ஒருத்திங்க கத்த, வள்ளி அதை எதுவுமே கேட்காம சிரிச்சுக்கிட்டே அந்த வயல் பரப்புல வேகமா ஓடுறா. வயல் பரப்புல ஓடுற வள்ளிய பின்னாடி துரத்திக்கிட்டு அந்த பொண்ணு வர, நில்லு வள்ளி எங்க ஓடுற, கையில் இருக்கிறத ஒழுங்கா கொடுத்துட்டு போயிரு, என் மாட்டு சாட்டை அது, மாட்டு சாட்டை இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, அவளுக்கு ரொம்ப பிடிச்ச செல்வி அக்கா துரத்திட்டு வரதை பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே அவங்க மாட்டு சாட்டை எடுத்துக்கிட்டு ஓடுறா வள்ளி. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா எதர்ச்சியா தெரியாம செல்வி வாயில, இந்தாப்புல நிக்கல, நேரா உன் சித்திட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அவ மூஞ்சில இருந்த சிரிப்பு எல்லாமே போயிடுச்சு. டக்குன்னு திரும்பினவ 20 அடியை வேகமா கடந்து வந்து, செல்விக்கா இந்தாக்கா வச்சுக்கோ, நான் விளையாடத்தான் வாங்கினேன், நீ என் சித்திட்ட மட்டும் சொல்லிடாதக்கா அப்படின்னு பாவமா சொன்னதை பார்த்துட்டு செல்விக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு வள்ளி எந்த அளவுக்கு அவங்க சித்திக்கு பயந்துருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நாம இந்த வார்த்தையை சொல்லிட்டோமே அப்படின்னு. இல்ல பிள்ளை இல்ல, நான் தெரியாம சொல்லிட்டோம்ல, இனிமேல் நான் சொல்ல மாட்டேன். இல்லக்கா நீ என் சித்திட்டுக்கே சொல்லிடாதக்கா, நான் இனிமேல் உங்கள்கிட்ட விளையாடவே மாட்டேக்கா, நான் தெரியாம பண்ணிட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அடுத்த வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி அந்த வயக்காட்டுல இருந்து வேக வேகமா வீட்டுக்கு போறா. நைட்டு 7 மணி. 7 மணிக்கு நல்லா ஃபுல் போதையில அவங்க அப்பா வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே தொப்புன்னு விழுக, வீட்டுக்கு முன்னாடி அதுக்கு ஆப்போசிட் சைட்ல ஒரு அடுப்பு வச்சு அதை புகைச்சிட்டு இருக்கக்கூடிய வள்ளி ஒரே ஒரு முறை திரும்பி அவங்க அப்பாவை பாக்குறா. வாயெல்லாம் என்னமோ மாறி நிறைய தண்ணி ஒழுகி கண்ணெல்லாம் ஒரு மாதிரி மேலே போய் சட்டை பட்டன்லாம் கீழே வந்து கட்டியிருக்கக்கூடிய லுங்கி எல்லாம் மேலே போய் ஒரு மாதிரி கிடக்க, ஏற்கனவே ஊதாங்குழல்ல ஊதிட்டு இருக்கக்கூடியவ வேகமா எந்திரிச்சு வந்து அவங்க அப்பா சட்டை பட்டனு லுங்கி தலைமுடி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அவங்க அப்பாவை தர தரன்னு இழுத்து கொண்டு போய் வீட்டு ஹாலில் ஒரு பாயை விரிச்சு போட்டுடுறா. மறுபடியும் வெளியில வந்து சாப்பாடு ஒலைய பார்த்துட்டு இருக்க அப்பதான் கரெக்டா அந்த மாட்டு வண்டி சத்தம் கேக்குது. மாட்டு வண்டி சத்தம் கேட்ட உடனே அவன் மனசுக்குள்ள பயங்கரமான படபடப்பு. ஏன்னா வந்திருக்கிறது அவ சித்தி. சித்தியை பார்த்த உடனே அவன் நெஞ்செல்லாம் ரொம்ப படபடப்பாக ஆரம்பிச்சிருச்சு. சித்தி மாட்டு வண்டிலேருந்து இறங்கி வர கொலுசு சத்தம் கேட்கவே திரும்பி பார்க்க அங்கிருந்து முறைச்சுக்கிட்டே வர சித்தி, உங்க அப்பா வந்துட்டானா? வந்துருச்சு சித்தி. என்னது வந்துட்டாரு சித்தி. எப்படி வந்திருக்கான்? எப்ப போலதான் வந்திருக்கானா? ஆமா சித்தி. உங்க ஆயாக்காரி போன உடனே உங்க அப்பனை என் தலையில கட்டி வச்சாங்க. தா இவனோட தொல்லையும் உன் தொல்லையும் தாங்கல, ரெண்டு சாகாம என்னை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சோறாச்சா? ஒலை வச்சிருக்க சித்தி. ஒலை வச்சிருக்கிறியா? வரும்போது சோறு எப்பவுமே வச்சிருப்ப, இன்னைக்கே ஒலை வச்சிருக்கேன்னு சொல்ற, குழம்பு என்ன பண்ண?
தயிர் கடைஞ்சு ஊத்துன சித்தி. தயிர் கடைஞ்சு ஊத்துனியா? ஏன் நான் சளி கிளி புடிச்சு படுத்துக்குவேன்னா? நான் படுத்துக்கிட்டுனா உங்க அப்பனும் நீயும் இந்த வீட்டுக்குள்ள சோறு திங்க முடியாது தெரியுமா? தா ஆக்கிக்கிட்டு இருக்கிற சோறு, அந்த சோத்தை எப்படி திம்ம நீ? எப்ப பார்த்தாலும் இதே பொழப்பு. என்ன பண்ண? சித்தி வீட்டு பாடம் கொடுத்தாங்க சித்தி. வீட்டு பாடம் பண்ணிட்டு இருந்த சித்தி. வீட்டு பாடம், வீட்டு பாடம், மண்ணாங்கட்டி வீட்டு பாடம். உன்னை 8ஆம் வகுப்புக்கு மேல நான் ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு நிறுத்த போறேன் சித்தி. அப்படி பண்ணிடாத சித்தி, நான் படிக்கணும் சித்தி. 5-6 படிச்சு கிழிச்ச. நான் போய் குளிச்சுட்டு வருவேன், அதுக்குள்ள சோறு ரெடியா இருக்கணும். உலம் ஆயிடுச்சு சித்தி சொல்லிட்டு சித்தி போன உடனே அந்த இடத்துல உட்காந்து அடுப்பை வேகமா எரிக்கிறா. உள்ள போய் அங்க அப்படியே கிடக்கக்கூடிய வள்ளியோட அப்பாவை பார்த்து ஓங்கி காலில் ஒரு உத உதச்சிட்டு அவங்க சித்தி குளிச்சுட்டு வராங்க. சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுத்ததுக்கு அப்புறமா இவ மட்டும் பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறா. பிறந்ததுல இருந்தே அம்மாவோட முகத்தை பார்க்காதவ கை குழந்தையோட விட்டுட்டு போயிட்டாலே, பெத்தவ பிள்ளை கூட யோசிக்காம புருஷங்கோட சண்டை கட்டிக்கிட்டு புருஷ அடி தாங்காம குடிகாரன்னு சொல்லிக்கிட்டு இப்படி தூக்கு மாட்டி செத்து போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தான் வள்ளியோட சித்திய கட்டி வச்சாங்க. ஆனா வள்ளியோட சித்தி நினைச்ச மாதிரி கிடையாது. எங்க பிள்ளைக்கு சொத்து இருக்குதுங்க, அந்த சொத்தெல்லாம் உனக்கு தான் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு வள்ளியோட பாட்டி கட்டி வச்ச 2 வருஷத்துல அந்த பாட்டி செத்து போயிட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு சொத்தெல்லாம் எதுவுமே கிடையாது, கல்யாணத்துக்காக போய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. குழந்தைய வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆம்பளை வேற யாரு கட்டிக்குவாங்க, சொத்து பத்து இருந்தா தானே கட்டிக்குவாங்க அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்ச நாள் தெரிய வர வள்ளியோட சித்தி நிலைமையே மாறிடுச்சு. வள்ளிக்கு அம்மாவும் யாரும் தெரியாது, அப்பாவும் இப்படியே குடிச்சு குடிச்சு விழுகிறது. வாரத்துல 3 நாள் வேலைக்கு போவாரு, 4 நாள் அப்படியே மட்டை தான். எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும், பண்டிகைங்கிறது சிறப்பா இருக்கும். ஆனா வள்ளிக்கு எப்பவுமே எந்திரிக்கணும், வாச கூட்டணும், சமைக்கணும், பெருக்கணும், அதுக்கப்புறமா வீட்டு வேலை செய்யணும், விலை கழுவணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், திரும்பி வரணும், இதே வேலையை செய்யணும். சித்தி எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் மீதி பாத்திரத்துல விளக்கி வச்சுட்டு படுக்கணும். இப்படிதான் அவளோட வாழ்க்கை போயிட்டு இருக்குது. வாழ்க்கையில ஏதாவது சுவாரஸ்யம் வருமா வராதா நினைச்சிட்டு இருக்கும் பொழுதுதான் அவளும் பெரிய மனுஷி ஆகிறா. சித்தி சொன்ன மாதிரியே 8வதுக்கு மேல அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவே இல்லை. பெரிய மனுஷி ஆன உடனே யாரோ ஒருத்திங்க எங்கேயோ இருந்து வந்து கட்டி கொடுத்துரு, இன்னும் ஏன் தொந்தரவு, எவனாவது ஒண்ணுமே இல்லாம கட்டிட்டு போவான்ல அவனுக்கு கட்டி கொடு அப்படிங்கிற புத்திமதி சொல்ல ஒரு 6 மாசத்துல ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவளோட தோழி எல்லாம் தண்ணி எடுக்க போகும்போதும் கல்யாணத்துக்கு வரும்போதும் எல்லாமே பண்ணும்போதுமே கல்யாண வாழ்க்கையை பத்தி அப்படி இப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் சொல்லி வள்ளியோட மனசுக்குள்ள கனவை அப்படியே விதைச்சு விட்டுட்டாங்க. அப்பாடா, இனிமேல் சித்தி கொடுமை கிடையவே கிடையாது, அப்பாவோட தண்ணியோட பிரச்சனையும் கிடையாது, நாம பாட்டுக்கு போய் மாமியார் வீட்டுல வீட்டு வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, எப்படியோ வீட்டுக்கார் நமக்கு உறுதுணையா இருப்பாருன்னு நினைச்சு போனவளுக்கு சொல்லவா வேணும், ஏமாத்தந்தான்.
மொத நாள் மட்டும்தான் நல்லா போச்சு. அடுத்த நாள்ல இருந்து அவன் மூஞ்சி கொடுத்து கூட பேசுறது இல்ல. மாமியார் பேச்சு கேட்கறது. அவனுக்கும் வள்ளிக்குமே வயசு வித்தியாசமே 13 வருஷம். இதெல்லாம் அவளுக்கு தெரிய வரும் பொழுது அவன் நெஞ்செல்லாம் வெடிச்சு போயிடுறா. ஒரு 16-17 வயசு பிள்ளைய ஒரு 30 வயசு ஆளு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பிள்ளை என்னதான் பண்ணும்? சரின்னு சொல்லிட்டு காலத்தை கடத்த ஆரம்பிக்கிறா. அம்மா பேச்சு கேட்க, சித்தி பேச்சு கேட்க, அத்தை பேச்சு கேட்க, அவங்க பேச்சு கேட்கன்னு வள்ளிக்கு ஒரு நாள் விடாம அடி விழுகுது. இதுல என்ன விஷயம்னா, அந்த ஆளுக்கு ஏற்கனவே வேற ஒரு பொம்பளையோட பழக்கமும் இருக்குது. இதுல அப்பா மாதிரியே குடிப்பழக்கமும் கூட. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கு குழந்தையும் பிறக்குது. காலமெல்லாம் ரொம்பவே சீக்கிரமா போயிட்டு இருக்க வள்ளியோட புள்ள 2 வயசு ஆகிறா. அப்பதான் ஒரு நாள் கொல்லை பக்கத்துல வள்ளி துணி துவைச்சுக்கிட்டு இருக்க புள்ள தொட்டில தூங்கிட்டு இருக்கிறா. அந்த நேரத்துல அவங்க வீட்டுக்காரு வேகமா ஒரு மாதிரி வந்து வண்டியிலேருந்து இறங்கி, வள்ளி வள்ளி சொல்லுங்க, நெஞ்செல்லாம் படபடப்பா இருக்குது, வண்டி ஓட்ட முடியல என்னால, நான் ரொம்ப சிரமப்பட்டு வந்தேன், எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னை ஏதாவது பண்ணு, கண்ணெல்லாம் மொய மொயன்னு தெரியுது, நான் எப்படி வண்டி ஓட்டிட்டு வந்தேன்னு தெரியல, ஆனா எனக்கு ஒரு மாதிரிக்கு என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்ல இவ வேக வேகமா கைய நல்லா துணியில தொடச்சிட்டு அங்கிருந்து பக்கத்து வீட்டுல போய் எல்லாரையும் கூப்பிடுறா. ஆம்பளைங்க 2-3 பேர் வர அப்படியே வண்டி ஒன்றை ஏற்பாடு பண்ணி அந்த 2 வயசு குழந்தைய தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி போய் நிற்கும் போது டாக்டர் வள்ளிய பார்த்து, மா உங்க வீட்டுக்காரர் சாராயம் குடிச்சு ஏதோ சேர்லியாட்டு இருக்குது, இறந்துட்டாரு, நீங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவ நெஞ்செல்லாம் வெடிச்சு போயிருச்சு. என்ன ஒரு 20 வயசு இருக்குமா? 20 வயசுல 2 வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு தன்னோட புருஷன் செத்து போன நிலைமையோட அங்க நிக்க ஒரு பொண்ணோட மனநிலை என்னவா இருக்கும்? வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தவ தான், இவனாலதான் செத்து போயிட்டான், இந்த புள்ள பிறந்தா செத்து போயிடுச்சு, இதுவே ஆம்பளை பையனா இருந்தா என் பையன் நல்லா இருந்திருந்திருப்பான், இவளை கட்டினதான் அந்த அவங்க சித்திக்காரி ஏதோ எங்கட தள்ளி விட்டுட்டா, இப்ப அவங்க அப்பனும் சித்தி நல்லா இருக்கிறாங்க, என் பையன் எப்படி போயிட்டான் அப்படின்னு மாமியார் பேச அதே பேச்சு அப்படியே பரவ ஆரம்பிக்குது. 2-3 பேர் மட்டும் வள்ளிட்டு ஆறுதல் சொல்ல அவ காரியமெல்லாம் முடிஞ்சு புள்ளைய தூக்கிட்டு கையில கட்டப்பையோட அங்கிருந்து கிளம்பி சித்தி வீட்டுக்கு வரா. இந்த பேய்க்கு அந்த பேய் பரவாயில்லன்னு நினைச்சாலான்னு தெரியல. வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்த அடுத்த நிமிஷமே அவங்க சித்திக்காரி, ஏண்டி இல வீட்டுல இருந்து நாங்க வர்றதுக்குள்ள நீ இங்க வந்துட்டியாட்டு இருக்குது, வேற எங்க சித்தி போட்டும் நானு? அவங்க அப்பாவை பார்க்க அவங்க அப்பா, ஆமாம்ல அவ எங்க போவா, இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்ல சித்தி எதுவுமே பேசாம அமைதியா போயிடுறாங்க. ஒரே மாசம் அவசர அவசரமா வீட்டுக்குள்ள வர அவங்க சித்தி, வள்ளி எந்திரி. ஏன் சித்தி? எந்திரி சொல்லு சித்தி, போய் சேலையை கட்டுப்போ. சேலை தானே சித்தி கட்டியிருக்கிற, நல்லா போய் நல்ல சேலையை கட்டிட்டு வாப்போ.
ஏன் சித்தி இப்படி சொல்ற? போய் கட்டுடி. சித்தி சொன்ன அடுத்த நிமிஷமே நல்ல சேலையை கட்டி தலையை சீவ சித்தி ஒரு பூவை கொடுக்குறாங்க. பார்த்தவளுக்கு கண்ணெல்லாம் விரியுது. சித்தி பூ எதுக்கு சித்தி எனக்கு? புடிடி நான் சொல்றேன். பூவை கையில வாங்கினவ வைக்காம அப்படியே வச்சிருக்கிறா. புருஷன் இறந்து ஒரு மாசம் எப்படி பூ வைக்க முடியும்? பொட்டு ஒன்றை கொண்டாந்து சித்தி வைக்க சொல்ல அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போய் ஏன்னு கேட்க கரெக்டா வீட்டு வாசல்ல வரலாங்களா அப்படிங்கிற சத்தம் கேக்குது. வாங்க மாப்பிள்ள வாங்க அப்படிங்கிற சத்தம் கேட்டு எட்டி பார்க்க ஒரு ஆளு கூட ஒரு பையன், அவங்க கூட ஒரு 2-3 பேர் வந்து நிக்கிறாங்க. வள்ளி இங்க வாயேன். சித்தி கூப்பிட்ட உடனே வந்து நிக்கிறா. இன்னும் சித்தி மேல இருக்கக்கூடிய ஒரு பயம் போகவே இல்லை. இவதாங்க வள்ளி. வீட்டுக்கார் இறந்து ஒரு மாசம்தான் ஆகுது, பிள்ளைக்கு 2 வயசு ஆகுது. நீங்க சரின்னா எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. என் பையனை பாத்துக்கறதுக்கு அம்மா வேணும், அவ்வளோதான் அவ்வளோதான். வள்ளிக்கு நெஞ்சே வெடிச்சு போயிருது. சித்தி என்ன சித்தி இதெல்லாம்? அவ எத்தனை வாட்டி அழுது புரண்டும் எல்லாம் உன் நல்லதுதான் எல்லாம் உன் நல்லதுதான்னு ஒரே வாரத்துல கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணம் முடிஞ்சு பிள்ளையோட அந்த வீட்டுக்கு போறா. என்னன்னா தான் பிள்ளைய கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அந்த பையனை மட்டுமே கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ரெண்டாவது வாழ்க்கையும் அப்படி ஒன்றும் சிறப்பாகவே அமையல. அவனும் அடி உததான். மொத பொண்டாட்டி எங்க போனான்னு கேட்டா அவளும் இதே மாதிரி இவன் அடி உத தாங்க முடியாம அவன் அம்மா மாதிரியே இறந்து போயிட்டா அப்படிங்கிற விஷயம் அப்பதான் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்ல, சந்தேகம். வள்ளி எங்க பேசினாலும் சந்தேகம், எப்படி பேசினாலும் சந்தேகம், யாருக்கிட்ட பேசினாலும் சந்தேகம். இப்படியே போயிட்டு இருக்க 6 மாசம் அமைதியா இருந்தவ 7வது மாசம் எதுக்க ஆரம்பிக்கிறா. ஆனா எதிர்ப்பு இன்னும் ரொம்ப மோசமா போய் அவளுக்கு அடி அதிகமாக தான் விழுது. ஒரு வருஷம்தான் வாழ்க்கை. ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே அந்த வீட்டுக்காரரும் இறந்து போயிடுறாரு. ஐயோ இவளுக்கு ராசியே இல்லை, எவனை கட்டினாலும் அவன் எமன்ட்ட போயிடுறா, என்னதான் ஜென்மமோ அப்படின்னு எல்லாரும் திட்ட இதுக்கு மேல சித்தி வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறா. 22 வயசுல வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறவளுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியறது அவளோட 3 வயசு புள்ளையுமே அவ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த ஆளினுடைய 9 வயசு பையனுமே. இதுக்கு மேல இந்த ஊரு இவங்க யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு 2 பிள்ளைகளையும் கூட்டிட்டு கையில இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவ அங்கிருந்து திருப்பூர் போயிடுறா. சொல்லவா வேணும், சின்ன புள்ள, 2 குழந்தை, தன்னந்தனியா புது ஊரு. 30 வயசு வரைக்கும் எத்தனையோ பேர்த்தினால கண்ணாலையும் கையாலையும் வார்த்தைகள்னாலையும் சீண்டல். ஒரு கம்பெனியில அவனால ஒரு மாசம் கூட இருக்க முடியல. எல்லாருக்கிட்டையுமே ஏதாவது ஒரு வகையில மன உளைச்சல் ஏற்படுது. 30 வயசு வரைக்கும் வாழ்க்கையை கடந்தவளுக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில தெளிவாகி எல்லாத்தையும் எதுக்குற அளவுக்கு தெம்பு வந்துருச்சு. பையனும் நல்ல பெரிய ஆளாயிட்டான். பிள்ளைக்கும் கிட்டத்தட்ட 10 வயசு பக்கமா ஆயிடுச்சு. பெரிய மனுஷி ஆகிற வயசு. இனிமேல் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். 19 வயசுல 18 வயசுல இருக்கக்கூடிய பையன் எப்படியாவது நமக்கு உறுதுணையா இருந்துருவான் அப்படிங்கும் போதுதான் அந்த நிகழ்வு நடந்துச்சு. திருப்பூர்ல அவங்க தங்கியிருந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பெட்டி கடை போட்டிருக்கக்கூடிய ஐயா.
அவருக்கு வயசு ஒரு 60 இருக்கும். யாருமே கிடையாது, பசங்க பிள்ளைங்க எதுவுமே இல்லை. வள்ளி வந்து சாப்பாடு போட்டாதான் உண்டு. கிட்டத்தட்ட 9 வருஷமா இந்த வீட்டை பாத்துக்கிறாரு. வள்ளி நைட்டு வேலைக்கு போனாலும் சரி, நைட்டு ஷிஃப்ட்டுக்கு போனாலும் சரி, இல்லை வேற எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பசங்களை இவரு தான் பார்த்துக்கிட்டாரு. நேரா நேரத்துக்கு எல்லாமே பண்ணிக்குவாரு. அவர்கிட்ட தான் ஃபோன் இருக்கும். அவர்கிட்ட தான் வள்ளி ஃபோன் பண்ணி பசங்களுக்கு ஏதாவது சொல்லுவா. அன்னைக்கும் அப்படிதான். உள்ளுக்குள்ள பையன் படிச்சுக்கிட்டு இருக்கிறான், புள்ளையும் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். 10 வயசுல புள்ள 5வதுமே, 18 வயசுல பையன் அப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரும் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உசுரை கொடுத்து 2 பேர்த்தையும் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறா. வள்ளி 7 மணி வாக்குல அந்த ஐயாவுக்கு ஃபோன் பண்றா. சொல்லு சாமி, இன்னும் காணா, 6:30 மணிக்கு வந்துருவ, என்னாச்சு? ஐயா இன்னைக்கு நைட்டு வேலைன்னு சொல்லிட்டாங்க. என்ன கண்ணு இப்படி பண்ற? வீட்டுல வலுசு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நைட்டு வேலை வேண்டான்னு சொல்லிட்டு வர வேண்டியதானே? இல்லைங்க ஐயா, எப்பவுமே வேண்டான்னு சொன்னா சரிங்குவாங்க. இன்னைக்கு என்னமோ பீஸ் அவசரமாமா வேலை இருக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க எப்படியாவது பிள்ளையும் பையனையும் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பாத்துக்கலாம்ல. கண்ணு நான் பாத்துக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, பிள்ளையும் பையனும் ஏங்கி போயிருன்னு சொன்னேன். சரி விடு, நான் போய் பயலுக்கிட்ட சொல்லிட்டு கடையில் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு கதவை தாத்தி தூங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அதே மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு படுத்துக்கிறாங்க. இவரு வீட்டுக்கு வெளி திண்ணையில படுத்திருக்க வீட்டுக்குள்ள புள்ளையும் பையனும் படுத்திருக்கிறாங்க. வெளியில தான் பாத்ரூம், உள்ளாடி பாத்ரூம் கிடையவே கிடையாது. புள்ளைக்கு நைட்டு ரெஸ்ட் ரூம் வரவே எந்திரிக்கிறா. எந்திரிச்சவ கதவை திறந்துக்கிட்டு வெளியில வரா. சின்ன வீடு, வெளியில ஓலையினால செஞ்ச ஒரு வீடு தான். இப்போ பாத்ரூமும் அதே மாதிரி தென்னை ஓலையில தான் சுத்தி பண்ணியிருப்பாங்க. புள்ள வந்து பாத்ரூம் போயிட்டு வெளியில வரும் பொழுது ஒரு ஜீப் ஒன்று அங்க கிராஸ் பண்ணுது. அந்த புள்ள இருட்டுல என்னமோ போகுதேன்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிட்டு வந்து பாக்குறா. பார்த்த உடனே கிராஸ் பண்ண ஜீப்பு கொஞ்சம் அப்படியே பின்னாடி ரிவர்ஸ்ல வந்து வெளியில நிக்குது. உள்ளுக்குள்ள கையில பாட்டிலோட ஒருத்தன் எட்டி பாக்குறான். ஏய் பாப்பா இங்க வா அப்படின்னு கூப்பிட அவ முதல்ல தயங்கிட்டு வரமாட்டேன்னு தலையாட்டுறா. மறுபடியுமே இங்க வா அப்படின்னு கூப்பிட மெல்ல மெல்ல தயங்கிக்கிட்டே பக்கத்துல போன அந்த பொண்ணு திரும்பி தாத்தாவை பார்க்க தாத்தா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கிறாரு. என்னங்க என்ன வேணும் அப்படின்னு எட்டி பார்க்க டிரைவர் சீட்ல ஒருத்தன், டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன், பின்னாடி ஒருத்தன். இவனுக்கு 2 பேரு கூட கையில பாட்டில் வச்சுட்டு ஓரளவுக்கு ஸ்டெடியா இருக்கானுங்க. பின்னாடி உட்காந்துருக்கிறவன் சுத்தமா ஸ்டெடியாவே இல்லை. பேர் என்ன? அது அது வந்து பேர் என்னன்னு சொல்லு. மோகனாங்க. மோகனாவா? சரி வா நான் போலாம். நான் வரலங்க, நான் உள்ள போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா 2 எட்டு வைக்க கார்ல இருந்து டப்புன்னு இறங்குனவ வேகமா அந்த புள்ளை இழுத்து உள்ள இழுத்துக்கிறான். வண்டி உடனே கிளம்பிருது. கரெக்டா அப்பதான் வெளியில எட்டி பாக்குற அவனோட அண்ணன் அந்த வண்டி நம்பரை நோட் பண்ணிட்டு பாப்பா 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 அப்படின்னு கத்திட்டே பின்னாடி போக விடுக்குன்னு எந்திரிக்கிறவரு, என்னாச்சியா என்னாச்சு? ஐயா பாப்பா அந்த வண்டியில தூக்கிட்டு போறாங்க ஐயா. என்னையா சொல்ற, பாப்பா தூக்கிட்டு போறாங்களா? புள்ள எதுக்கு வெளியில வந்துச்சு? பாத்ரூம் போக வந்தா நானும் முழிச்சேன், எப்பவுமே வந்துருவான்னு பாப்பேன், அதே மாதிரி வந்துருவான்னு நினைச்சா அவ வரவே இல்லை. அதான் என்ன நெட்டி பார்த்தா அந்த வெள்ளை கலர் இதுல பிள்ளையை கூட்டிட்டு போறாங்கன்னு அவ அழுக ஆரம்பிக்க இவரும் நெஞ்சு பத பதக்க ஆரம்பிக்குது. கரெக்டா அதே நேரத்துல கம்பெனி வண்டி வந்து நிக்க அதுல இருந்து இறங்கி வரக்கூடிய வள்ளி இவங்க நிக்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேட்டு விஷயத்த தெரிஞ்ச உடனே நெஞ்செல்லாம் வெடிச்சு போயிருது. ஐயோ என்ன பண்றது, யாரும் தெரியலையே, நான் எங்க போய் சொல்லுவேன், வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேக வேகமா ஓட அங்க போய் விஷயத்த சொல்ல அவங்க ரொம்ப ஆர்வமா கேஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏங்க எந்த பக்கம் போச்சு என்ன போச்சுன்னு ஒண்ணுமே தெரியலையே, இப்ப வந்து சொல்றீங்களே அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன், ஐயா வண்டி நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்ல அவர் வேகமா அந்த வண்டி நம்பரை எழுத போறாரு. வண்டி நம்பரோட 2 நம்பர் சொல்லி 3ஆம் நம்பர் சொல்லும் பொழுதே அவர் எழுதுறதை நிறுத்திடுறாரு. ஐயா எழுதுங்க ஐயா, 14, கடைசி 2 நம்பர் 14. தம்பி 14ஆ? ஆமாங்க ஐயா. வெள்ளை கலரா? ஆமாங்க ஐயா. ஜீப் மாதிரி இருந்துச்சு, பின்னாடி டயர் இருந்துச்சா? ஆமாங்க ஐயா. தம்பி என்ன தம்பி? ஐயா என்னாச்சுங்க ஐயா? அது யாருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எங்களுது யாருன்னே தெரியாதுங்க ஐயா. உடனே அந்த பெரியவர், ஐயா யாருதுங்க, எதுக்கு இப்படி சொல்லுறீங்க? என்னங்க சின்ன பையனுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாதா என்ன? ஐயா எனக்கு நெசமா தெரியலங்க. என்னங்க நீங்க, நம்ம சாலமன் அண்ணனுதுங்க. ஐயோ என்னங்க ஐயா சொல்லுறீங்க? ஆமாங்க பெரிய இடங்க, அவங்கள பத்தி ஊருக்கே தெரியுங்க. இப்ப வந்து கேட்டா நாங்க என்னங்க சொல்ல முடியும்? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போலீஸ் இந்த கேஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கூட ஆர்வம் காட்டவே இல்லை. ஒரு வாரத்துக்கு மேல அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. இவங்களும் பசங்களை தேடுறாங்க. அந்த ஐயாவும் வள்ளியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைய இந்த பையன் அவங்கள தேடி அலையிறான். அப்ப கரெக்டா ஒரு நாள் அவன் அந்த கம்பெனிக்கு பின்னாடி அதே வண்டி அதே நம்பரை பார்க்க வேக வேகமா அந்த வண்டிக்கு போறான். அப்ப பார்க்கும் பொழுது உள்ள காளிதாசும் பெருமாளும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏங்க ஏங்க ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு முன்னாடி என் தங்கச்சியை நீங்க தூக்கிட்டு போனீங்கல்ல, என் தங்கச்சி எங்கேன்னு சொல்லுங்க, எனக்கு என் தங்கச்சி மட்டும் கொடுங்க ப்ளீஸ்ங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்கறேங்க, என் தங்கச்சியை மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்க உடனே பெருமாள் பக்கத்துல வந்து, தங்கச்சியாப்பா தோ தோ தரவா அப்படின்னு கூட்டிட்டு போய் அந்த கம்பெனிக்கு பின்னாடி அவனை பயங்கரமா அடிச்சிடுறாங்க. தள்ளி விட்டதுல மண்டை கீழே அடிச்சு அவன் கீழே விழுந்து மயக்கம் அடைஞ்சிடுறான். பெருமாளும் காளிதாசு அங்கிருந்து வந்துடுறாங்க. சாலமனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறாங்க. எப்படியோ ஒரு அரை நாளுக்கு அப்புறமா இந்த பையன் இப்படி அடிபட்டு கிடக்கிற விஷயம் வள்ளிக்கு தெரிய அந்த பையனை தூக்கிட்டு போய் ஜிஹெச்ல அட்மிட் பண்றாங்க. அவனுக்கு சீரியஸா இருக்கு, பிளட் லாஸ் ஆயிடுச்சு, அவன் இனிமேல் பொழைக்க மாட்டாங்கிற கண்டிஷன்ல அவன் இருக்க கடைசியா வள்ளியை கூப்பிட்டு, எம்மா சொல்லுயா சொல்லு, எம்மா அவன் பேரு பெருமாள், இன்னொருத்தன் பேரு காளிதாசுமா, ஐயா சொன்ன மாதிரி சாலமனு கீழே இருக்கிறாங்கம்மா. இவங்க கூட சேர்ந்து இன்னொரு ஆள் இருக்கிறாம்மா. அந்த பல்லடை ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகனோட பேரையும் சொல்ல, இவங்க 4 பேரு தாம்மா இதெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. நான் கேட்டம்மா, யாரோ சாலமன் ஒருத்தனுக்கு ஃபோன் பண்ணி 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பிள்ளையை தூக்கிட்டு வந்து தப்பு பண்ணி அந்த பிள்ளையை எரிச்சமில்ல, அவன் அண்ணன் நாட்டிருக்குது அப்படின்னு நம்ம வீட்டு ஏரியாலாம் சொல்கிறாங்கம்மா. வெளியில் ஐயா படுத்துட்டு இருந்தாலாம் சொல்கிறாங்கம்மா. நம்ம தங்கச்சி என்னமோ பண்ணி கொன்னுட்டானுங்கம்மா, அவனுங்களை விட்டுறாதம்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் இறந்து போயிடுறான். அவ்வளவுதான், வள்ளிக்கு உலகமே நின்று போன மாதிரி ஆயிடுது. ஒரு பொண்ணுக்கு எத்தனை கஷ்டம் வருது. உட்காந்து அழுதுட்டு இருக்கக்கூடிய வள்ளிக்கு பக்கத்துல வந்த அவரு அந்த சாப்பாட்டை பக்கத்துல வச்சுக்கிட்டு, ஒரு வய சாப்பிடுக்கன்னு. இல்லையா மாட்டேன், 3 பேர்த்த கொன்னுட்டேன். இந்த சாலமன் மட்டும் கையில கிடைச்சான் அவனை கொல்லாம நான் விட மாட்டேன். எப்படியோ இந்த 3 பேர்த்தையும் கொன்ன மாதிரி இவனையும் நான் கொன்று போட்டுட்டேன், என் மனசு ஆறிரும். பெத்தவளும் இல்லை, அப்பனும் உருப்படி இல்லை, சித்திக்காரி கொடுமை, கட்டுனவன் விட்டுட்டு போயிட்டான் கொடுமைக்காரன், மொத பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்க ரெண்டாவது வந்தவனும் செத்து போயிட்டான் கொடுமைக்காரன், அவன் பெத்த பிள்ளையும் என் பிள்ளையா வளர்த்த, உலகமே நல்லா மாறுச்சுன்னு நினச்சேன். என் 2 பிள்ளையும் இப்படி அனாதையா என்னை விட்டு போயிட்டுச்சுன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையா. 2 எப்படி உசுரை விட்டுச்சு பார்த்தீங்கல்ல. அவனுங்க 4 பேர்த்துல 3 பேர்த்த கொன்னுட்டேன். அந்த சாலமனை மட்டும் நான் கொன்னுட்டேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. அதுக்கப்புறம் நானே போய் போலீஸில் சரணடைஞ்சிருவேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க ஐயா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஐயா நீ ஒரு தப்பும் பண்ணல தாயி, நீ கவலைப்படாமல் இரு. அவன் நம்ம கையில் சிக்காமையாக போயிடுவான். இல்லையா, அவன் ஊரில் இல்லை, ஏதோ அவன் கட்சி விஷயமா டெல்லிக்கு போயிட்டு இன்னும் 4 நாள் கழிச்சு தான் வரானாமா. அவன் வந்து தமிழ்நாட்டில் காலை வச்சு என்னைக்கு நைட்டு எங்கே தங்குறானோ அன்னைக்கு அவனுக்கு கடைசி நைட்டு. அவனை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை துடைக்கிற வள்ளியோட முகத்துல அப்படி ஒரு கோபம். வள்ளி செய்யற தப்பு தான், ஆனால் அவன் நிலைமையிலிருந்து யோசிச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப பாவமாக தான் இருக்கு. சாலமன் இன்னும் 4 நாள்ல ஊருக்கு வராரு. சாலமன் இறப்பாரா? அதுக்குள்ள வள்ளிய மதியும் கிரிச்சந்திரனும் பிடிச்சிருவாங்களா? பார்க்கலாம்.